Hello friends, இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன பேச போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு இப்போ யூடியூப் அனுபவத்தி தான் பற்றி பேச போகிறோம்.
hello friends,
எங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறா? முக்கியமாக பார்த்தா எங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நானும் எங்கள் அண்ணா தான் இந்த வீடியோ அதிகமாக நடிச்சிருப்போம். எங்கள் அப்பா வந்து ஒவ்வொரு வீடியோவில் இருப்பாங்க. அதுவும் எங்கள் அப்பாலாம் நடிக்க மாட்டாங்க. எனக்கு போர்ட் செஞ்சு தர்றது இது மாதிரி சில சில வீடியோவில் தான் வருவாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நானே எங்கள் அம்மா நிதி மூணு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். அதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். இப்போ வந்து அந்த வீடியோலேயே நான் பாதி இது சொல்லிட்டேன். இதுக்கு வந்து எங்கள் மம்மி பேசுவாங்க.
எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பிள்ளைங்க தாங்க. எங்கள் பிள்ளைங்க தான். எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா டான்ஸுனால் ரொம்ப இஷ்டம். டான்ஸுனால் ரொம்ப இஷ்டங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுவாங்க. தம்பி பார்த்தீங்கன்னா காமெடி மட்டும்தான் நடிப்பான். இந்த டான்ஸு இந்த டைலாக்கு இதெல்லாம் அவன் பண்ணவே மாட்டான். அவனுக்கு பிடிச்ச காமெடியாக இருந்தால் மட்டும்தாங்க ஷார்ட் வீடியோவாக வருவான். இல்லைன்னா அவன் வரமாட்டான்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடுவான். அப்படியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நல்ல ஜாலியான மூடாக இருந்துச்சுன்னா அவன் நானே வரேன்னு சொல்லிட்டு அவன் வீடியோவுக்கு வருவான். இல்லைன்னா பாப்பா வீடியோ கூப்பிட்டுச்சுனாலும் பாப்பாட்ட சண்டை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் இறண்டிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு அன்னைக்கு வீடியோவே எடுக்க முடியாதுங்க. ரெண்டு ரெண்டு பேரும் பயங்கர சண்டை கட்டிக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
அண்ணன் தங்கச்சி நான் சண்டை வர தானே செய்யும்.
அண்ணன் தங்கச்சின்னா சண்டை தான் வர சொ சண்டை வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கடிப்பட்டுக்கிட்டாலும் சண்டை கட்டிக்கிட்டாலும் அண்ணனும் விட்டுட்டு கொடுக்குறதில்ல, தங்கச்சியும் விட்டு கொடுக்குறது இல்லைங்க. அவ்வளோ பாசம் ரெண்டு பேர்த்துக்கும். ஆனால் சண்டையும் பயங்கரமாக போட்டுக்குவாங்க. பாசமும் பயங்கர பாசம்.
வந்து டெய்லி வீடியோ எடுப்பாங்க. இப்போ தான் கொஞ்ச நாள் ஃபேஸை காமிச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா நான் வாய்ஸ் ஓவர் தாங்க கொடுப்பேன். ஃபே ஃபேஸ்லாம் காமிக்கவே மாட்டேன்.
எங்கள் மம்மிக்கு அது பிடிக்காது.
ஃபேஸ் காமிச்சா ரிலேஷன்லாம் பார்ப்பாங்க, அக்கம் பக்கம்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபேஸ் காமிக்கவே மாட்டேன். இப்போ தான் சரி ஒரு நாலு வீடியோவில் பக்கமாக தான் நான் ஃபேஸ் காமிச்சிட்ருக்கேன். அது பாப்பா கூட பேசுவாங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் தயக்கம் இல்லாமல் நான் பேசுகிறேன்.
வந்து வீடியோ எடுப்பாங்க. நான் வந்து வீடியோ நடிப்பேன். நிதின் வந்து அவ்வளோக்கு டான்ஸ் ஆட மாட்டான். ஏன்னா அவனுக்கு டான்ஸ் வராது. இதே டிவியில் பாட்டு போட்டால் அவனுக்கு வீடியோ எடுக்கும் மாதிரி கூச்சமாக இருக்கும் போல். அவன் வந்து டான்ஸ்லாம் ஆட மாட்டான். அவளுக்கு அவனுக்கு டான்ஸ் வராது. டிவியில் பாட்டு வந்துச்சுன்னா அவன் பாட்டுக்கு டான்ஸு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவான். அவனுக்கு வந்து டான்ஸில் காமெடி இதுக்குள்ளேயே அவனுக்கு காமெடி இது மாதிரி தான் ஆக்ஷன் அதிகமாக நடிக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸு காமெடி நான் எல்லா எல்லாமே போடுவேன். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நாலு நாளாக ரெண்டு நாளாக தான் எங்கள் மம்மி வந்து ஃபேஸ் காமிக்கிறாங்க. அவளுக்கு எங்கள் மம்மி ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க.
நானும் நிதின் தான் அதிகமாக ஃபேஸ் காமிச்சிருக்கோம். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ இது மாதிரி பெ சின்ன சின்ன வீடியோவில் தான், ஷார்ட் வீடியோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க. என் போட் செய்கிறது, இது நாய் கூட விளாடுறது, அப்போ பார்த்துருக்குமா நாய் வந்து அது கூட விளாடுறது. எங்கள் அப்பா வந்து டான்ஸு காமெடி எதுவுமே நடிக்க மாட்டாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் எங்கள் நாய் வந்து எங்கள் அப்பா கூட விளையாடுற மாதிரி எங்கள் மம்மி வந்து வீடியோ எடுப்பாங்க, அது வந்து போடுவாங்க. அவ்வளோக்கே எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா இருக்க மாட்டாங்க. நானும் நிதி
நான் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் தாங்க கொடுப்பேன். அதுக்கு ஃபேஸ்லாம் காமிக்க மாட்டேன். வீடியோ எடுத்து வே வீடியோ எடுத்து வச்சுப்பேன். வாய்ஸ் ஓவர் தாங்க கொடுப்பேன். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தறி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த சவுண்டு ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்கும். அதனால் நம்ம அப்படியே உடனே நம்ம பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரகரன்னு ஒரு மாதிரி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபுல் சவுண்டும் நம்ம வீடியோவில் அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த தறி ஆஃப் பண்ணும்போது நான் அது வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவேங்க. வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நான் எடிட் பண்ணிடுவேன். எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடுவேங்க. அப்லோட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா காலையில் பத்து மணிக்குள்ளே பண்ணிடுவேங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே நான் அப்லோட் பண்ணிடுவேன்.
ஷார்ட் வீடியோவில் எடுப்பேன்.
ஆ ஷார்ட் வீடியோ பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவுக்கு காலையிலலாம் டைம் இருக்காது, ஸ்கூல் போயிடுவாங்க. சாயந்தரம் பார்த்திங்கன்னா டியூஷன் போயிடுவாங்க. அஞ்சரை மணிக்கு டியூஷன் போவாங்க. அஞ்சரை மணிக்கு மேலே இப்போ அஞ்சு நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்ட்டு, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் வீடியோ எடுப்போம், ஷார்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் டியூஷன் கிளம்பிடுவாங்க. சாயந்தரம் டைம் மட்டும்தாங்க பாப்பா வீடியோ எடுக்கிறது. அப்புறம் தம்பி பார்த்திங்கன்னா வரத்துக்கு டைம் ஆகிடும். அதனால் அவன் வீடியோ அதிகம் இவன் எடுக்க மாட்டான்.
பேசுறது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான். ஏன்னா எங்களுக்கு காலையில் சாயந்தரம்லாம் டியூஷனு ஸ்கூலே ஒரு நாளே முடிஞ்சு போயிடுது.
ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. யூடியூப்பில் இப்போ யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி நிறையா வீடியோலாம் பார்ப்பேன். பொழுதுக்கும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டு பார்த்தீங்கன்னா சா சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காலைல பத்து மணிக்கு உட்காந்தேன்னா ஒரு மணி வரலையும் கூட நான் யூடியூப் பார்ப்பேங்க. அதில் நிறைய வீடியோலாம் பார்ப்பேன். அதுதான் எனக்கு வேலையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. சரி ஹவுஸ் ஒய்ஃப் தானே, எதையோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் எடிட்டிங் எல்லாம் கற்றுக்கிட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போ வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஒரு ட்ரெஸ் போட்டு நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது டான்ஸ் ஆடினேன். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ ஃபோர்த்து போயிட்டேன். மொத்தம் ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்னு தான் நினைக்கிறேன். இதோட நான் ஆ ரெண்டரை வருஷம்.
ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்
செகண்ட் ஸ்டாண்டர்டில் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்தோம். எங்கள் சுப்பிரமணி சோட்டா இது மாதிரி ஏதாச்சும் விளையாடுவாங்க. அதை எங்கள் அம்மா வீடியோ பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன்.
யூடியூப் சேனலை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. சும்மா கம்மியான வீடியோலாம் போட்டுட்டு ஒரு பத்து வீடியோ இருபது வீடியோலாம் போட்டுட்டு நம்ம ரீச் பண்ணிடுவோம், வியூஸ் கிடைக்கும், சப்ஸ்கிரைப் கிடைக்கும் அப்படின்லாம் பார்த்துட்டு வாட்ச் டைம்லாம் கிடைக்கும்னு பார்த்துட்டு நம்ம நினைக்கவே கூடாதுங்க. நான் பாட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு அறநூறு வீடியோ போட்டால் மட்டும்தான் கொஞ்சமாச்சும் நமக்கு ரிசல்ட் தெரியும். அப்போ தான் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் இது வரும். இல்லைன்னா நாலாயிரம் மணி நேரம் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூ ஒரு மூணே மாதத்துலேயே மானிட்டேஷன்லாம் அப்ளை பண்ணிடுறாங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைப் நாலாயிரம் வாட்ச் டைம் எல்லாம் எடுத்துடுறாங்க. அவங்கவுங்க அதிர்ஷ்டமும் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அதிர்ஷ்டமும் இருக்குதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
சில
இப்போ ஃபேமிலி விழாக்கெலாம் போட்டாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் ரீச் ஆயிடலாங்க. இப்போ நாங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் காமிக்காமல் நடிக்கிறதுனால அந்த அளவு கொஞ்சம் வியூஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. இருந்தாலும் இப்போ சில ஃபேமிலியோடு நடித்தோம் அப்படின்னா நம்ம ஐடியா இப்போ ஒருத்தர் ஐடியா கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி வீடியோ இது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நல்லா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தனியாக வீடியோ பிடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்னான்ட்டு ஐடியாவே தெரியாது. எந்த வீடியோ போடுறது என்னான்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் குழப்பமாக தாங்க இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ என்ன போடுறதுன்னு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடுற மாதிரி என்ன வீடியோ போடுறது அப்படின்னு யோசிச்சு தான் நாங்கள் வந்து போட்டோமே. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஐடியா பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறோம். எங்கள் மம்மி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பேச ஆரம்பிக்கலனால கொஞ்சம் கொஞ்சம் திக்குவாங்க. எங்கள் மம்மி வந்து அவ்வளோக்கும் ஃபேஸு இது மாதிரி எதுவுமே காமிச்சதே இல்லை. இது மாதிரி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மரம் இருந்துச்சு, அதையும் வெட்டிட்டாங்க. ஆனால் மழையில இப்போ இல்லை, மழை காலம் தான் சொல்கிறாங்க, ஆனால் வெயில் தான் அடிக்குது.